சென்னை எண்ணூர் கடற்பகுதியில் எண்ணெய் கொட்டிய விவகாரம் தொடர்பான வழக்கை தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் தென்மண்டல அமர்விற்கு மாற்றி தீர்ப்பாயத்தின் தலைவர் நீதிபதி சுதந்தர் குமார் உத்தரவிட்டுள்ளார்.
டெல்லியை சேர்ந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர் அஸ்வினி குமார், தமிழகத்தைச் சேர்ந்த உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சோமசுந்தரம் ஆகியோர் டெல்லியில் உள்ள தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் சென்னை கடலில் எண்ணெய் படலம் படிந்துள்ளது தொடர்பாக வழக்கு தொடர்ந்தனர். வழக்கை விசாரித்த நீதிபதி சுதந்தர் குமார் அவற்றை சென்னையில் உள்ள தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் தென் மண்டல அமர்வுக்கு மாற்றி உத்தரவிட்டார். எண்ணூர் துறைமுகம் அருகே நிகழ்ந்த விபத்து காரணமாக கப்பலில் இருந்து எண்ணெய் கொட்டப்பட்டதால் சுற்றுச்சூழல் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக மனுதாரர்கள் தெரிவித்தனர்.
இந்த வழக்கிலே இன்று ஒரு முக்கியமான தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். அதாவது சென்னை அமர்வு முன்பு இந்த வழக்கு ஆல்ரெடி எடுத்துக்கொள்ளப்பட்டதனால் இந்த வழக்கை மேலும் இங்கே இருக்கக்கூடிய வழக்கை சென்னை அமர்வுக்கு மாற்றி இன்று உத்தரவிட்டிருக்கார்கள். அது மட்டுமில்லாமல் சில டைரக்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. அந்த டைரக்ஷன்ஸில் இதை சார்ந்த துறைகள் இதில் தொடர்ந்து கவனத்துடன் செயல்பட வேண்டும், துரிதமாக செயல்பட வேண்டும் என்பதனையும் வலியுறுத்தி இந்த உத்தரவினை இன்று பிறப்பித்திருக்கார்கள்.
இப்படி ஒரு பிரச்சனையில் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய அனைத்து ஏஜென்சிஸுகளும், அதாவது Indian Coast Guard, Tamil Nadu Pollution Control Board, Central Pollution Control Board, Ministry of Shipping, Ministry of External Affairs மற்றும் சில ஏஜென்சிகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து இணைந்து ஒன்றாக செயல்பட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று இன்று உத்தரவு பெறப்பட்டுள்ளது.
மேலும் விபத்துக்கு காரணமான கப்பல்களின் உரிமையாளர்களிடமிருந்து இழப்பீட்டினை பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மனுதாரர்கள் மனுவில் வலியுறுத்தினர். இதனிடையே எண்ணூர் காமராஜர் துறைமுகத்தில் சரக்கு கப்பல்கள் மோதியதில் கடலில் கலந்த எண்ணெய் அகற்றப்பட்டு விட்டதாக திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் சுந்தரவல்லி தெரிவித்துள்ளார். பாறைகளில் படிந்த எண்ணெய் படலத்தை அகற்றும் பணிகள் தற்போது முழுவீச்சில் நடைபெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
கிட்டத்தட்ட 6500 பணியாளர்களுக்கு மேலே தொடர்ந்து இந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டு எண்ணெய் வந்து கழிவுகள் வந்து அகற்றப்பட்டு வருகிறது, தொடர்ந்து அகற்றப்பட்டு வருகிறது. இப்போ வந்து எண்ணெய் அகற்றுகின்ற பணி முடிந்து அந்த பாறைகளில் வந்து டெக்னிக்கல், அதாவது நம்ம கோஸ்ட் கார்டோடைய டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸோடையும் ஃபயர் ரெஸ்கியூ டிபார்ட்மெண்ட் அண்ட் அந்த ஷிப்பிங் கார்பரேஷனுடைய பணியாளர்களை கொண்டு அந்த பாறையை சுத்தப்படுத்துகின்ற பணி வந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
மேலும் கப்பலில் இருந்த எண்ணெய் கடலில் கலந்ததால் எரிவாயு தட்டுப்பாடு ஏற்படாது என்றும் மாவட்ட ஆட்சியர் சுந்தரவல்லி தெரிவித்துள்ளார்.